அந்த நகர் கொண்டத்திலே ரெண்டாம் மனையிலே அந்த நகர் கொண்டத்திலே ரெண்டு மகரிலே அந்த நகர் கொண்டத்திலே ரெண்டாம் மனையிலே மல்லிகை மலர் துள்ளி வந்து தங்கினார். சென்னை ரக்கத்தாலில் வந்து செய்யும் அச்சு முறையிலே மனை கொடுத்தது
அண்டலங்கள் கொண்ட லண்டன் மாநகரிலே
சென்னை ரக்கத்தாலில் வந்து செய்யும் அச்சு முறையிலே கேட்ட செய்தி பொம்மனை மோனுக்கள் அந்த கொண்டத்திலே துள்ளி வந்த காரணத்தை பத்தினிகளாகவே இந்த நட்டிலே அவர்
கொண்ட லண்டன் மாநகரிலே
தண்டி சொல் புகுத்தவே கரணத்தோடு அந்த நாட்டினும்
கொண்ட லண்டன் மாநகரிலே.
அந்த அனந்த கொண்ட சீல லண்டமான அந்த கொண்ட சீல லண்டமான மல்லிகை மலர் துள்ளி வந்து தங்கினார். அந்த மண்ணை கையில் அன்போடு Ladies and gentlemen, I think third of the purpose of my arrival. My native place is in England. My name is Rascal. <laughs> I was a captain in the army of Queen Victoria Elizabeth. I got detained many times during the meetings, one great from the Queen and became a British people came in India. In the one thousand six hundred for the purposes. Right with Nawab of Arcot gratefully, and I feel refund our money. They are king many for our leadership regularly. But they not a Kattabomman brother Umatra Panchalankurichi. Under thirty thirties, chief for Kattabomman soldiers, Mister Velandi Kaduppan Pandian, are murder by our soldiers. But one thing, Mister Kattabomman, you are never escape from my eyes. பன்னிரண்டு தேசம் பிடித்தவன், பன்னிரண்டு மலைகள் பரிசு பெற்றவன். என் பெயர் ராஸ்காரி. என் பெயரை கேட்டால் அண்டமும் மலரும், திருலகம் திடுக்கிடும். ஆங்கில அரசாட்சியின் சேரத்திலே அடிகோலோ ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் அடிபணிந்து கப்பம் கட்டி கண்ணியமாக வாழ்கிறார்கள். ஆனால் இந்த கலையற்ற ராஸ்கல் கட்டபொம்மன் மட்டும் கப்பம் கட்ட இருக்கிறான். கட்டபொம்மனா கட்டபொம்மன் கன்னி தமிழகம் கண்டெடுத்த கலிக அவதார புருஷனா, ஆங்கிலேயரை அழிக்க அவதரித்த ஆண்டவனா.
எத்தனை விருதுகளை சூட்டுகிறார்கள் இந்த தமிழ்நாட்டு மக்கள். சுட்ட தாமே ஆங்கிலேயரை அளவாத்திர கட்டபொம்மனுக்கு ஆயுள் ஆகவிடையால் கிட்டுவிட்டது என்று நினைக்கின்றேன். எனக்குரிய கப்பத்தை நாடாளை வெள்ளையருக்குரிய கப்பத்தை கத்தினால் கால்வான் இன்பத்தை நல்ல முறையில் கழிப்பான் அவன் ஜென்மத்தை, இல்லை என்றால் நாடுவான் கர்வத்தை. அது விரைவில் கண்டோர்களும் கடும் துன்பத்தை சந்திக்க கட்டபொம்மன் தயாராக இருக்கிறானா? ஏ கட்டபொம்மா
ரொம்ப குலுக்காதீங்க குலுக்கலாம்.
ஒரு சோல்ஜர், நான் உன்னை கை கொடுக்குது, நீ என் மேலே விழுகுது.
சோர் குலுக்கத்தான்
உன்னுடைய உடம்புல என்ன இருக்குது?
தெம்பு இருக்கும்.
தெம்பு இருக்குது, அதில் வம்பு இருக்காது.
ம் வம்பு உணை இல்ல
ஓகே Mister soldier, I say are you received any letter from the Kattabomman?
sir என்னடா தலைவர் சொல்ற?
ஏய், என்ன டாக் பண்ணுது?
Yes sir, yes sir, yes sir, yes sir.
என்ன டாக் பண்ணுது? இப்ப என்ன பண்ணுது?
உங்களை ஒசத்துது, ஒசத்தி பேசுது, ஒசத்தி ஒசத்தி பேசுது.
என்ன என்ன வசத்து அப்படி
என்னடா வதக்குறது அடிக்கிறியா?
மிஸ்டர் எட்டப்பட்ட இருந்து ஏதோ லெட்டர் வந்திருக்குது.
எஸ் சார்.
லெட்டர் லெட்டர்
லெட்டர்
போய் எடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ளுக்கு எடுத்து. Dear Lord Stalin, love I am well and same from you.
ம்
Hundred and thirty six six by Kattabommu soldiers. ஐயா உள்ளு போகணுமா சொல்ல உள்ளு போயிடும், ஒன்றும் அதை பற்றி அவசியம் இல்லை. அது என்ன வேலை? வருஷம் தானங்க வரேன். நான் என்னைக்கு புதுசாக நினைக்கிறேன், நாற்பது வருஷம் நினைக்கிறேன். Hundred and thirty six six by Kattabommu soldier Mister Veerapandi Karuppana Pandian. ஆனால் நூற்றி முப்பது பட்டலையும் கொள்ளை, வேளாண்டி கருப்பண பாண்டியன் கொள்ளை, நூற்றி முப்பது பட்டலையும் கொள்ளை, வேளாண்டி கருப்பண பாண்டியன் மூவர் கொள்ளை.
மூவரும் கொலை.
நீங்கள்
அங்கே போய் நோத்த புருஷன் போய் கேட்டுறா கண்டாரி மனை.
இப்ப என்னன்னு சொல்லுது?
அங்கே நக்க முடியல, இங்க என்னைய கடிக்க வந்துட்டேன்.
ஓ, என்ன புகழுது?
உங்களை புகழுது, உங்களை அப்படி புகழுது.
என்ன அப்படி புகழுது? சோல்ஜர், அந்த கட்டபொம்முடைய மண்ட கிருபம் தலை பெறிவிட்டது.
என்னமோ.
ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனிதனை கடித்து அளவிற்கு மற்ற செயல்கள் நாளுக்கு நாள் முற்றிக்கொண்டே போகிறது.
Okay okay yes sir, yes sir,
இப்போது ஒடுக்காவிட்டால் பின்னால் ஒடுக்குவது என்பது முடியாத காரியம்.
okay
ஆகவேதான் ஏகி வந்திருக்கிறோம் இந்த போகி பூமிக்கு.
okay.
அதுவும் நமது ராணியம்மாள் ஆட்சியம்மாள்
ராணிமாஜி
ராணியம்மாள் உள்ள ராணியம்மாள் உள்ள ராணியம்மாள் உள்ள நாளையிலே நாலு பேசுகிறான் கட்டபொம்மன் கட்டபொம்மன் கட்டபொம்மன்.
ராணியம்மா உள்ள காலையிலே சொல்சார் ராணியம் பேசுகிறான்.
கட்டபொம்மன்
பூமத்துறை பயிரில்லை
துப்பாக்கி குண்டுள்ள துப்பாக்கி குண்டுள்ள நாளையிலே சுத்தத்தனங்களும் செய்வார் செய்வார் செய்வார்.
Yes, sir. Oh, yes. Yes, sir. துப்பாக்கி குண்டுள்ள நாளையில சோசர் துணிந்து பேசுகிறான். கட்டபொம்மன்
பீரங்கி குண்டுள்ள பீரங்கி குண்டுள்ள நாளையிலே ராசல் பித்தள தங்காலும் செய்வார் செய்வார்.
Oh, yes. Yes, sir. Oh, yes. பீரங்கி குண்டுள்ள நாளையில சோசர் துணிந்து பேசுகிறான். கட்டபொம்மன் ஊமத்துரை பயிரில்லை
கருமருந்துள்ள கருமருந்துள்ள நாளையிலே ராசல் நாடகம் பேசுகிறார். கட்டபொம்மன் கட்டபொம்மன் கட்டபொம்மன்.
கரிமருந்துள்ள நாளையில சோசர் ஆட்டம் பேசுறான். கட்டபொம்மன் ஊமத்துரை மதுரை
அருகில் இருந்து கொள்ளக்கூடிய அளவிற்குத்தான் கட்டபொம்மனிடத்தில் ஆள் உண்டு, அம்பு உண்டு, சேனை உண்டு.
ஓகே ஓகே.
அனைத்து உலகத்தை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு நம்மிடத்தில் ஆயுதங்கள் உண்டு.
Yes sir. எதுக்கு?
பானை தடுக்கணுமா? அதுக்கு பானை தடுக்கணுமா? மன்மதன் என்ற பீரங்கியான் அதை பிடுங்குமா தடி பிடுங்குமா மன்மதன் என்ற பீரங்கியான். அவன் தினத்தில குண்டு போட்டா துணி ஒரு மலை வந்துடுமா? அவன் கண்ணு பீரங்கியான், அவன் கண்ணு பீரங்கியான். ஆனால் ஆகுது ஆனால் ஆகுது போனாலும் போகுது அடிக்கிறேன் போல் பண்டையிலே.
Yes sir.
நாளை சூரியன் அஸ்தமாவதை போல் அந்த கட்டபொம்மனுடைய சாம்ராஜ்யம் அஸ்தமனமாக வேண்டும்.
Okay. Yes. Okay sir.
அவருடைய கோட்டை கொத்தளமும் தவறுபடியாது.
Okay.
ஆண்களும் பெண்களும் பச்சலும் குழந்தைகளும் ஆ ஓ என்று அளந்து கொடுக்க வேண்டுமே.
Okay. Okay sir.
அன்றும் என்றும் என்றும் யாரும் கண்டிராத அளவிற்கு தானாவது உடைய சித்தம் செய்யப்பட்டாக வேண்டும்.
Okay. Yes sir. Yes sir. Okay sir. Ah.
நம்முடைய படைகளுடனே புறப்பட்டாக வேண்டுமே.
Okay sir. Sir.
அவர்கள் பட்டாளங்கள் வரிசையாக விரைந்தவர்கள். அவர்கள் பட்டாளங்கள் வரிசையாக விரைந்தவர்கள்.
என்ன பண்றது தான் கடந்து செங்கல்பட்டு வந்தடைந்தோம். செங்கல்பட்டு தான் கடந்து திண்டிவனம் வந்தடைந்தோம். புளிச்சநகரை தான் கடந்து திண்டுக்கல்லும் வந்தடைந்தோம். திண்டுக்கல்லையும் தான் கடந்து திரு மதுரை திருமதுரை வந்தடைந்தோம்.
Yes sir.
Soldier, present we are arrived in Madurai.
Yes sir. Okay.
I say, what is your soul?
Meenakshi Amman temple.
Meenakshi temple அது இங்க என்ன மாதிரி பண்ணுது?
Meenakshi Meenakshi அம்மாவா?
ஆ
மீனாட்சி முப்பத்தாறு வாயில ஊத்துறா.
ஓகே, என்ன பண்ணுது?
மீனாட்சி அம்மன் தமிழர்களால் வாழக்கூடிய தெய்வம், கேட்ட வரம் தரும்.
ஆ ஓகே, தருது.
ஓகே.
நாம் இப்ப பாஞ்சாலங்குறிச்சிக்கு சண்டை போகுது.
ஓகே.
நீ அங்கே கேட்குது, அங்கே போரே நாம் வெற்றி தோல்வி பார்க்குது.
கேக்குது, பாக்குது, கேக்குது.
நீ கேட்குது, ஏன் திரும்ப ரிப்ளை பண்ணுது.
ஓகே. ஹலோ பூசாரி.
பூஜாகாளி.
ஏ பூஜை ஹலோ பூசாரி,
யாரா கேட்கிறவன்?
நாங்க லண்டன்ல இருந்து வந்திருக்கோமே.
லண்டன்ல இருந்து எதுக்குடா வந்தீங்க?
கட்டபொம்மத்துல பிடிக்கிறதுக்கு வந்திருக்கோமே.
சரி, அதுக்கு என்ன செய்யணும்?
அவரை அவரோட சண்டை போட போறோமே.
சரி,
அவளோட வெற்றியா தோல்வியான்னு பூ போட்டு பார்க்க வேண்டுமே.
தட்சணை வாங்கிடா.
எவ்வளோ மேன்?
இருநூத்தி ஒரு ரூபா.
உடனே பார்க்கல பூசாரி மாதிரி இல்லடா, கோயில்கிட்ட பொரியல் விற்கிற மாதிரி இருக்குடா.
தட்சணை வச்சுட்டீங்களா?
ஆ தட்சிணா வச்சாச்சு மேன்.
வாடா சொல்லு.
தட்சிணா வச்சாச்சு மேன்.
அச்சாச்சா.
ஆ வச்சாச்சு.
ஓம் சுக்லாமிரதம் நமகிருதம் சசிபிரதம் ஓம் உண்டாய் நமக்கு. உங்க வீட்டுல இலை விழுந்தா எனக்கு என்ன? அடி ராக்கு முத்து ராக்கு, உன் பாவடைய தூக்கு.
ம் ஏலே ஏலே இல்லை,
தம்பி, உனக்கு சிவப்பு பூ விழுந்திருக்குடா.
சிவப்பு பூ விழுந்திருக்கு.
என்ன
வீரர்களே வெற்றி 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 வெற்றி.
வெற்றி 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 வெற்றி.
சிவப்பு புலவர்.
சிகப்பு பூவுமே, சிகப்பு பூவுமே வந்தவரே சோழர் சென்னைக்கு திரும்பி போக மாட்டோம்.
சிவப்பு பூவுமே விழுந்ததுனா சென்னைக்கு திரும்பி போக மாட்டோம்.
ஆவல பூவுமே ஆவல பூவுமே வந்தவரே சோழர் ஆங்கில நாட்டுக்கு போக மாட்டோம்.
ஆகாத பூவுமே வந்ததினால் சோசர் ஆங்கில நாட்டுக்கு போக மாட்டோம்.
அரளி பூவுமே அரளி பூவுமே வந்தவரே சோழர் ஆங்கில நாட்டுக்கு போக மாட்டோம்.
ஆகல
வந்ததினால் சார் ஆங்கில நாட்டுக்கு போக மாட்டோம். கட்டணிருக்கிறான் கட்டணிருக்கிறான் கடற்கரையில் சோழர் களமுதே
ஓ
கட்டணிருக்கிறான் கடற்கரையில் சோழர் களமுதே நெஞ்சமெல்லாம். கோட்டையை சுற்றியே கோட்டையை சுற்றி குமரி அடிக்கிறான் கும்பிடு பட்டாளம் பீரங்கினா. கோட்டையை சுற்றியே பொன்பிறகின் தும்பி கட்டையை குங்குமத்தோ ஆனாலும் அதுக்கு போனாலும் போதுக்கு அடிக்கிறேன் பாஞ்சனி. நடந்தவை நடந்தவர்களாக இருக்கட்டும், இனி நடப்பது நல்லவர்களாக அமைந்திட நம்முடைய படைகள் உடனே எட்டாவது சொல்ல வேண்டும்.
ஓகே சார், நல்லபடியாக நடக்கட்டும். Okay okay sir.
வார்கள் வார்கள் பட்டவர் லங்காலும் பரிசையாக என்பது
Left right left right left right left right
வார்கள் மக்கள் பட்டால் லங்காலும் பரிசையாக என்பதற்கு
right left right left right
ஒரு மதுரையில் தான் கடந்து ஒரு நகர் வந்தடைந்தோம்.
left right left right left right
ஒரு நகரில் தான் கடந்து சாத்தூர் வந்தடைந்தோம்.
left right right left left right right
சாத்தூரில் தான் கடந்து எட்டயபுரம் வந்தடைந்தோம்.
left right yes sir sir
அட்டாக் soldier, இப்ப போற டவுன் போல குறைச்சாச்சு.
ஓகே
எப்படி மதுரையிலிருந்து போனா வரிசையா போகலாம், வரிசையா போனா நேரமாகும், அதனால கடந்தாச்சு.
okay sir. Okay okay sir.
ஆகையால் இந்த லாஸ்ட் நம்ம வரவேற்க யாரையும் காணுமே.
Ettayapuram.
முன்பாக நாம் எட்டப்பனுக்கு தகவல் அனுப்பியிருந்தோம்.
Okay okay sir.
தகவல் அனுப்பியிருந்தும் நம்மை வரவேற்க யாரையும் காணுமே. இந்த லாஸ்டாகின் நிலையை Ettappan என்ற ஒரு பெயர் இந்த மண்ணில் இருக்காது.
Okay இருக்கும்.
இந்த லாஸ்டாகின் நிலையில் எட்டப்பனுக்கு இந்த தமிழ் மண்ணில் வாழ்வு கிடையாது என்ற நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எட்டப்பன் எங்கே காணுமே.
Okay sir. Okay sir. Okay
இந்த லாஸ்டாகின் நிலையில் எட்டப்பனுக்கு ஜமீன் என்ற பட்டம் கிடையாது.
sir. Okay
இந்த நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எட்டப்பன் நம்மை வரவேற்க காரணம் உள்ளே யாருக்கு இருப்பார்கள்?
okay okay. Hello, யார் மேன்? எட்டு தலை. Hello hello,
அப்படியே இருக்கா அப்புறம் பாட முடியாதா? டேய் யார் யார்
who are you man?
என்னது
Who are you?
கூவாரா? அத சென்னையில இருக்குடா. டேய் ஐசிக்கு வந்திருக்காங்கப்பா.
Who are you?
நீ யாரியா முதல்ல?
யாரும் தெரியல மேன்.
ஏழை மொக்கால ஓடி அதான் ஓயாம ஊதாதடா.
மாநகராட்சியில குப்பையில் வந்திருக்காரு.
அது வேறயா?
யார் மேன்?
அதை முதல்ல கீழே போடு. எங்க இருந்து வந்திருக்கீங்க?
பன்னிரண்டு தேசம் முடித்து பதிமூன்றாவது தேசமாக இந்த இந்தியாவை நாடி வந்திருக்கும் ஆலிஸ் நாள் ஆறு பெற்ற மெக்கால் துறை மேன்.
சரி, என்னடா என்னடா பன்ன பன்னெண்டு மடல் வாங்கினா ஒரு மடலே காணாமடா. சரி, உங்க துறையை கூப்பிடா.
துறை இருக்கிறார், நான் அவருக்கு உர மேன்.
ஆ துறைக்கு ஒரே அன்னைக்கு உங்க துறையை தர்றா.
நான் சின்ன துறை மேன். துறையில கம்கேர்.
ஒன்றும் பண்ண முடியலடா. துறைய மாமா, இது என் தலையெழுத்துறான். உங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு சின்ன பிள்ளைய கொண்டாந்து விடுறேன் பாரு. ஒரு காலம் ஓடியா உங்களுக்கு. அம்மா, லண்டன் துறை வந்திருக்காரு.
பாட்டு சொல்லுங்க.
துறை உள்ள இருக்காரு.
ஆ ஆ
துறைக்கு ஒரு அந்த இருக்கான். இவனை ஆடி பாடி சந்தோஷப்படுத்தணும்.
அப்படியா?
ஒரு போட்டு போடு.
ஆடி பாடிய இதே ஒரு
ஹலோ
ஹலோ ஹலோ.
ஹலோ
போடும் போடும்.
அதுவாடி செவனேன்னு கிடக்கு.
இப்ப இவனை பாத்தியா?
ஆ ஆமா.
பெரிய துறையை பார்க்கணும்ல. துறை அவர்களே அங்க
ஹலோ, எப்படி வருது?
வரல விடுறாரு.
உனக்கு மருமக வேணும், உனக்கு மருமக
எப்படி வருது மேம்?
என்ன கொஞ்சம்
நல்லா குத்தி சொல்லுமே.
மிஸ்டர் தலைநாரி, மிஸ்டர் தலைநாரி,
தலைநாரி இல்லை, உங்க அப்பா தான் குண்டி நாரி, தலையாரி அப்படி சொல்றா.
தலையாரி, மிஸ்டர் தலையாரி, உங்க எட்டப்ப எங்க போச்சு?
ஆமா, அவர் கொஞ்சம் அவர்கிட்ட தான் இருக்கு.
என்ன சொல்லி போச்சு?
நீங்க வெளிநாட்டுல இருந்து வருவீங்க, உங்களை ஆடி பாடி சந்தோஷப்பட்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைய பின்னாடி பண்ண முடியாது, பாவம்.
வருது பண்ணுது. அதுக்கு பின்னால என்ன பண்ணி இருக்குது? ஆ ஓ
அதாவது வெளிநாட்டு மதுரை இருந்தீங்களா, Beer, brandy, whisky, wine, rum, ஜிம்னு எல்லாம் வச்சிருக்கு.
okay. ஆ ஆ
அது போய் என் கிராமத்துல கைமுட்டி
அது எனக்கு பிடிக்குது பிடிக்குது.
உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்க உங்க தமிழ்நாட்டு பண்பாடு என்ன சும்மா நிற்குது, நல்லா நீ என்னை பார்க்குது.
எங்க தான் வந்தவங்களை வரவேற்கணும். ஆமா,
உங்க தமிழ்நாட்டு பண்பு இப்படி கூப்பிடுது. எங்க தமிழ்நாட்டு பண்பு எப்படி இருக்குது? இப்படி வருது, கிட்டே வருது. இது எங்க நாட்டு பண்பாடு.
ஆ சரி,
நீ நின்று பார்க்குது, நீ டச் பண்ணாம இருக்குது, இப்படி இருக்குது.
செய்யறத பாரு.
எங்க இப்படி திருப்புது.
பின்னாடி நின்னு பாருமே.
இப்ப என்ன பண்ணுதோ எங்க தமிழ்நாட்டு பண்பாடு இப்படி கிஸ் அடிக்குது, அதே பண்ணுது.
ஆ சரி. இன்னொரு விஷயம் பழகுமா, உங்க நாட்டுல என்ன செய்வீங்க?
ஆ
பொம்பளை பூரா இந்த இப்படி பாடி இப்படி டவுசர் போட்டு வருவீங்க.
ஆ ஆமா, நாங்கள் ஓப்பன்.
அதுக்கு இந்த இந்த பிள்ளை அமனமணி வர சொல்ல முடியுமா?
ஆ, இது நல்லா தெரியுது.
இந்த பிள்ளை அமனமணி வர சொல்ல முடியுமா?
ஓகே மேம், இது என்ன மேம்?
இது
இது இது இது என்ன மேம்?
இது வந்து மண்டை, தொண்டை, இது சும்மாரியா வாயா கிண்டாம நீ வேற.
இது என்ன மேம்? இது என்ன மேம்?
அங்காது நல்லா இருக்கும், ஜங்காது.
ஆ போய் ஆதல் போட்டு வாங்க.
ஆமா,
ஆ, அப்ப ஆடுது பாடுது. ஆ, நான் பார்க்குது, பின்னாலே ஓ பண்ணுது, ஓ பண்ணுது, ஆ ஓதுது ஓதுது.
பின்னாடி பின்னாடி ஓ பண்ணுதா?
உங்க நாட்டு பண்பாடு.
பூஜை கேட்ட பூவிது, பூஜை கேட்ட பூவிது, நேற்று தான பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, பூத்தத யாரத பார்த்தது. போட்ட தாவணி போனது சேலையிட்டு விடுவது ஏழையாகி போனது கொக்கி ஒண்ணு கொக்கி போடுது. பூஜை கேட்ட பூவிது நேற்று தான பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது, பூத்தத யாரத பார்த்தது. பாவாடை கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ நோவாம பத்து புட்டா வேற என்ன மச்சான், கல்யாணம் கட்டிக்கிட்டா என்ன சச்சான். அத்து நேரம் பேசுது ஆள தூக்குது, கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேக்குறேன். துள்ளி போகும் துள்ளி வா மல்லிகை இருக்குது, மாம பேச பேச கேட்டு வேகம் கொட்டி இனிக்குது. பூஜை கேட்ட பூவிது நேற்று தான பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, பூத்தத யாரத பார்த்தது.
மற்ற தலையாரி உங்க நாட்டு பாட்டு பாடுது.
ஆமா, நீங்க என்ன செய்றீங்கன்னா உங்க நாட்டு பாட்டை பாடுறீங்க, அதோட ஒரு தமிழ் பாட்டு பாடுங்க.
பாடுது, பாடுது. என்ன மாராணி பொன்னான ஆலவட்டம் போல வந்ததோ, என்ன மகாராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போல வந்ததோ, தேடி வந்த ஏனி தேவையில்லை என்று ஏழவட்டம் காலுகின்றதோ, ஆகா ஏழவட்டம் காலுகின்றதோ. என்ன மகாராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போல வந்ததோ, தேடி வந்த ஏன் தேவையில்லை என்று ஏழவட்டம் காலுகின்றதோ, ஆகா ஏழவட்டம் காலு. உல்லாச தோட்டம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ, உருவத்தை பார்த்து உள்ளத்தை மதித்து மாவரும் தவறல்லவோ, ஆகா மாவரும் தவறல்லவோ. மாதானி பொன்னானமே ஆரவட்டம் போல வந்ததோ, தேவையில்லையே தேவையில்லையே ஏழை ஆடுகின்றதோ, ஆகா ஏழவட்டம் காலுகின்றதோ.
மட்டும் பணத்தோடு கொண்டு உங்க பவளம் வைரம் பருப்பதுமா நாலு பத்தத்துக்கு படிய இந்த பெண்ணான மக்கள் சொல்லம்மா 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 மல்லிகா மல்லிகா என்னம்மா சொல்லம்மா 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 மல்லிகா மல்லிகா என்னம்மா எங்கம்மா தான் பொன்னானே ஆயிரத்தம் போல வந்ததோ தேடி வந்த ஏன் தேடி அத்தனையும் நித்தம் கொடுத்தாலும் பட்டு முட்டையில பூமிக்கு படுத்தாலும் அத்தனையும் ஒரு முடிந்து விடும் வேலை அவசியம் அப்ப தெரிந்து விடும். சொல்லம்மா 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 மல்லிகா மல்லிகா என்னம்மா சொல்லம்மா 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 மல்லிகா மல்லிகா என்னம்மா அம்மராணி பொன்னானும். ஆ இப்போ எங்க பாட்டு பாடு. One, two, three. Revolver ball. Ball in the பையன், பிள்ளையான கேள், கேள் இந்த பொண்ணு, அந்த பொண்ணை கண்டிருந்தோம் உண்டாகுமே. கையால் மேலியே கையால் மேலியே தொட்டால் பொண்ணை கரண்டு போல காட்டடிக்கிறதா. கையால் மேலியே தொட்டால் பொண்ணு கரண்டு போல காட்டடிக்கிறதா. ரிவால்வர் பால், பால் என்ன பையன், பிள்ளையான கேள், கேள் என்ன பொண்ணு, அந்த பொண்ணை கண்டு கையால் நீ கையால் நீ மற்றொரு யாத்தடி நமக்கு வேண்டாண்டி. பாய் ஆறுன்ற பையன் பிள்ளையான கேள், கேள் பொண்ணு, அந்த பொண்ணை கண்ட போதும். கையால் நீ கையால் நீ மற்றொரு யாத்தடி நமக்கு வேண்டாம். கிருக்கு போட்டு திண்டாடுவேன்.
மிஸ்டர் தலையாரி, மாலை அழிந்து விட்டோம், மங்கையோடு பாடிவிட்டோம் என்ற ஒரு நிலை இருந்தாலும் எங்களுடைய எண்ணமெல்லாம் சிந்தனை எல்லாம் கட்டபொம்மனை பிடிப்பதற்கு வழி என்ன?
துறைவரே துறைவர்களே, வந்தவளை நடக்க வேண்டும். மதுவாலை மாதுவாலை மயக்கம் கொண்டால் வந்தவளை நடக்காது.
ஓகே,
கட்டப்பொம்மை முகமதை பிடிப்பதற்கு அருமையான திட்டம் ஒன்றை வைத்திருக்கிறேன்.
எந்த வழி மேன்?
ஆயிரம் கம்பளம் நூறு பரிவாரம் அறுபது படைவீரர்கள் திவான் தாளமணி கால்கள் திருச்செந்தூர் சென்றிருக்கிறார்கள்.
ஆறாயிரம் மீட்டர் திருச்செந்தூர் டெம்பிள்
இப்போது கட்டபொம்மன் மட்டும் தனிமையில் இருக்கிறார்.
கட்டபொம்மன் is only there.
உங்களது படங்களை இரண்டாக பிரித்து ஒன்றை தாமிரபரணி மார்க்கமாகவும் ஒன்றை பாஞ்சாலம் குறிச்சி அனுப்ப கை செய்து விடலாம்.
Okay okay okay
உடனே கை செய்து வாருங்கள். வருகிறேன்.
நெல்லுக்கு நெல்லு நீ, நெல்லுக்கு நெல்லு நீ தருகின்றாயோ, நேரிட சண்டைக்கு வருகின்றாயா?
தருகின்றாயா நேருட சண்டைக்கு வருகின்றாயா?
பழிக்கு பழி நீ தருகின்றாயா, தாயல் வல்லலை நீ தருகின்றாயா?
பழிக்கு பழி நீ தருகின்றாயா? பழிக்கு பழி நீ தருகின்றாயா?
பாண்டியை விட்டு நீ ஓடுகிறாயா? கோலக்கு கோலை நீ தருகின்றாயா? ஓட்டுகின்றாயா? புறப்பட வேண்டுமா?
Okay sir.
அவர்கள் பட்டாளங்கள் வரிசையாக தருகிறது.